இந்த வீடு இப்போ என்ன பண்ணுறோம் அப்படின்னா, பூமி பூஜை போட்டதுக்கப்புறம் இன்றைக்கி நாம் இந்த பில்டிங்கை வந்து மார்க் இங்கே இருந்து நமக்கு வந்து முப்பது அடி.
லேஅவுட் வந்து பண்ணிட்டு இருக்கோம். அதாவது
ஸோ இது வந்து ஒரு பட்ஜெட் ஹவுஸ் தாங்க. இந்த வீடு பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா இது வந்து நம்ம பிளான் அப்ரூவல்லாம் வந்து ப்ராசஸ் முடிச்சிட்டோம்.
ஸோ இதுவும் இப்போ ஒரு
அடுத்து லோன் ப்ராசஸ் போக போகுது. நம்ம ரொம்ப முக்கியமான கவனிக்க வேண்டிய விஷயம் வந்து பில்டிங்கை வந்து மூலமட்டம் பார்க்குறது அப்படின்னு சொல்லுவோம். ஸோ மூலமட்டம் பார்த்து ஒரு பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணுறது அப்படிங்கிறது என்ன பண்ணுறோன்னா, கிராஸ் பிடிச்சி நம்ம வந்து ஓவரால் மொத்த லேஅவுட்டினுடைய மூலமட்டம் பார்க்குறோம்.
பண்ணிடலாம்.
இப்போ நமக்கு அந்த பக்கம் ரோடு வந்து இருபத்தி மூணு அப்படின்னு பார்த்தா டாக்குமெண்ட்டில் போட்டிருக்கு. ஆனால் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு வருது. எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வெப்படையில் இருக்குங்க.
இருங்க,
வெப்படைங்கிறது பார்த்தீங்கன்னா நாமக்கல் மாவட்டம் திருச்செங்கோடு தாலுக்கால இருக்குது. ஸோ இது வந்து வெப்படைக்கும் நம்ம பள்ளிப்பாளையம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஊருக்கும் மிடில் இருக்குது. பள்ளிப்பாளையத்துல இருந்து நம்ம அப்படியே வெப்படை போகிற வழி வந்தோம் அப்படின்னா ஈ காட்டூர் அப்படிங்கிற பிளேஸுங்க. அந்த ஈ காட்டூருங்கிற பிளேஸில் தான் நம்ம இப்போ நிற்கிறோம். இந்த சைட்டில் வந்து அன்றைக்கி நம்ம பூமி பூஜை எடுத்து அந்த வீடியோ லாஸ்ட் வீக் கூட நம்ம வந்து போஸ்ட் பண்ணியிருக்கோம். அதாவது யூடியூப்பில் அப்லோட் பண்ணியிருக்கோம். மற்ற எல்லா சோசியல் மீடியாலையும் அது அப்லோட் ஆகிட்டு இருக்கு. ஸோ இந்த வீடு இப்போ என்ன பண்ணுறோம் அப்படின்னா, பூமி பூஜை போட்டதுக்கப்புறம் இன்றைக்கி நாம் இந்த பில்டிங்கை வந்து மார்க் பண்ணிகிட்டு இருக்கோம். அதாவது அஸ்திவார வேலைகள் வந்து ஃபவுண்டேஷன் ஒர்க் வந்து இப்போது ஸ்டார்ட் ஆகி போயிட்டுருக்கு. நீங்கள் அதுதான் பார்த்துட்டு இருக்கிறீங்க. ஸோ இப்போ நம்ம வந்து ரெகுலராக எப்படி வந்து ஒரு பில்டிங்கை மார்க் பண்ணுவோம், ஸோ மார்க் பண்ணும்போது நம்ம என்னென்ன விஷயங்கள் வந்து கடைபிடிக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கோம். பட் இந்த வீட்லேயும் நம்ம அதை பண்ண போகிறோம். அதை பற்றியும் நம்ம வீடியோ இப்போ வந்து ஹோம் டூர் இப்போ ஃபவுண்டேஷனில் பூமி பூஜையில் பார்த்தீங்க, அடுத்து ஃபவுண்டேஷனில் இப்போ நம்ம இருக்கிறோம். அடுத்து அடுத்தடுத்த அடுத்த ஒர்க்கினுடைய எல்லா மூமெண்ட்ஸும் இங்கே வந்து நம்ம ஷூட் பண்ணி போட இருக்கிறோம். ஸோ இந்த மாதிரியான வீடியோஸை பார்க்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க, இந்த வீடியோவை கன்ஸ்ட்ரக்ஷன் ஓரியன்டாக இருக்கக்கூடிய விஷயத்தெல்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் நோட்டிஃபிகேஷனில் ஆளுங்கிற ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் வந்து உங்களுக்கு உடனே உடனே வரும். வாங்க வீடியோக்குள்ளே போய் நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். இப்போ நாம் நிற்கிற இந்த சைட் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே லே அவுட்டு நீங்கள் பார்க்குறீங்க. இந்த லே அவுட் வந்து இங்கே இருந்து நமக்கு வந்து முப்பது அடி. ஸோ இது வந்து ஒரு பட்ஜெட் ஹவுஸ் தாங்க. இந்த வீடு பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா இது வந்து இண்டிபெண்ட் வில்லா. பட் ஆனால் ரொம்ப பெரிய பட்ஜெட் கிடையாது. ரொம்ப ஒரு மீடியமான பட்ஜெட்டில் நம்ம பண்ணக்கூடிய பில்டிங் தான். வந்தால் ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் லேக் அந்த மாதிரி வரும். நம்ம ஸ்டார்டிங் ஒரு பத்து லட்ச ரூபாயிலிருந்து உங்கள்கிட்ட லேண்ட் இருக்குன்னா அந்த லேண்டில் வந்து பத்து லட்ச ரூபாயிலிருந்தே நம்ம கன்ஸ்ட்ரக்ஷன் வந்து டோட்டல் கான்ட்ராக்ட் பேஸில், அதாவது நம்ம ஃபவுண்டேஷன்லேருந்து ஃபினிஷிங் வரைக்குமான ஒர்க்கை நாமளே பண்ணி கொடுத்துருவோம். உங்கள் லோன் சர்வீஸ் வேணும்னாலும் நம்ம முப்பத்தஞ்சு பேங்க் டைப் பண்ணியிருக்கோம். நாற்பத்தஞ்சு பைசா வீட்டு கடன் வட்டியில் உங்களுக்கு வந்து நம்ம லோன் அரேஞ்ச் பண்ணி கொடுத்து உங்கள்கிட்ட கொஞ்சம் தான் பணம் இருக்குது அப்படின்னாலும் மிச்சத்தை வந்து நம்ம லோனில் போட்டு பண்ணிக்க முடியும்.
அது மாதிரியான இது ஒரு பட்ஜெட் ஹவுஸ் தாங்க. ஸோ இதுவும் இப்போ நம்ம பிளான் அப்ரூவல்லாம் வந்து ப்ராசஸ் முடிச்சிட்டோம். அடுத்து லோன் ப்ராசஸ் போக போகுது. நம்ம லோனுக்கு ஜென்ரலாக லோனுக்கு நம்ம போகிறதுக்கு முன்னாடி ஒரு வீடு வந்து நமக்கு ஃபவுண்டேஷன் ஒர்க்கு முடிஞ்சிருக்கணும். ஃபவுண்டேஷன் ஒர்க் கம்ப்ளீட் ஆயிருந்தது அப்படின்னா தான் நமக்கு வந்து லோன் சேங்ஷன் ஆகும். இல்லைன்னா ஃபவுண்டேஷன் ஒர்க் லோன் சேங்ஷன் ஆனதுக்கப்புறமும் அதை ஃபவுண்டேஷன் ஒர்க் கம்ப்ளீட் பண்ணிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் அதை பண்ண சொல்லிட்டு அது முடிஞ்சதுக்கப்புறம் தான் அடுத்தடுத்த ப்ராசஸ்க்கு வந்து எப்பயுமே வந்து அந்த எம்ஓடி பண்ணுறது, அதுக்கப்புறம் நமக்கு அதெல்லாம் நடக்கும். அப்படி எம்ஓடியே பண்ணாலும் கூட ஃபவுண்டேஷன் ஒர்க் பண்ணாமல் எம்ஓடி பண்ணிட்டாலும் கூட ஃபஸ்ட் பேமெண்ட் ரிலீஸ் ஆகிறது வந்து நமக்கு இந்த ஃபவுண்டேஷன் ஒர்க்கு கம்பல்சரி முடிஞ்சாதான் நம்ம ஃபஸ்ட் பேமெண்ட் ரிலீஸ் பண்ணுவோம். இந்த நம்ம என்ன பண்ணிட்டோம்னா ஒரு பக்கம் லோனுக்கான ப்ராசஸ் நம்ம ஸ்டார்ட் பண்ணிட்டோம். இன்னொரு பக்கம் என்ன பண்ணிட்டோம்னா நம்ம ஃபவுண்டேஷன் ஒர்க்குக்கான வேலைகள் எல்லாம் இப்போது கன்டினியூ பண்ணி இப்போ அது போயிட்டுருக்கு. இப்போ அதுதான் பார்க்குறீங்க. இந்த வீடு வந்து ஒரு கிழக்கு பார்த்த லேஅவுட்டுங்க. இப்போ நம்ம நிற்கிறது வந்து ஒரு இருபத்தி மூணு அடி ரோடு. இந்த சைட்டு வந்து ஈஸ்ட் பார்த்துருக்கு. ஈஸ்டில் வந்து நம்ம ஈசானியை பேஸ் பண்ணி ஆல்ரெடி என்ன பண்ணிட்டோம், போர் போட்டோம். ஸோ இப்போது அடுத்தது என்ன பண்ணுறோம் அப்படின்னா நெக்ஸ்ட்டு வந்து நம்ம இந்த பில்டிங்கை வந்து மார்க் பண்ணி நம்ம ஒரு செட் பேக் எல்லாம் அளவு கொடுத்துருக்கோம். அந்த டிராயிங் போட்டிருக்கோம். அந்த டிராயிங் கூட நான் இந்த வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். அந்த டிராயிங் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நீங்களும் சொல்லுங்கள். ஸோ இந்த வந்து அந்த அஸ்பர் டிராயிங் பிரகாரம் இப்போ என்ன பண்ணுறோம் அப்படின்னு நம்ம மார்க் பண்ணுறோம். ஸோ மார்க் பண்ணும்போது நம்ம ரொம்ப முக்கியமான கவனிக்க வேண்டிய விஷயம் வந்து பில்டிங்கை வந்து மூலமட்டம் பார்க்குறது அப்படின்னு சொல்லுவோம். ஸோ மூலமட்டம் பார்த்து ஒரு பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணுறது அப்படிங்கிறது தான் நமக்கு பில்டிங் எப்பயுமே இப்படி ஸ்ட்ரைட்டாக வரும். இப்போ நம்ம லேஅவுட்டில் வந்து நம்ம மூலமட்டம் கரெக்டாக செக் பண்ணலை, அதாவது நம்ம பிளாட்டில் நம்ம மூலமட்டம் வந்து கரெக்டாக செக் பண்ணலை அப்படின்னா என்ன ஆயிரும் அப்படின்னா நம்ம எங்கேயாவது வந்து மிஸ் பண்ணிட்டோம்னா பில்டிங் இப்படி கிராஸாக போயிடும். இப்படி கிராஸாக போயிடுச்சுன்னா என்ன ஆகும், நமக்கு பில்டிங் வந்து சரியான நேர்கோட்டில் இருக்காது. அப்புறம் இடமும் பின்னாடி வந்து கிராஸ் அடித்ததுனால ஒரு சைடுக்கு நமக்கு இடம் சின்னதாக இருக்கும், பின்னாடி வந்து கிராஸ் அடிக்கும். ஸோ இது மாதிரி எனக்கு வந்து நிறையா பில்டிங்கில் நம்ம பண்ண பில்டிங்கில் இல்லை, பண்ணின பில்டிங்கில் உதாரணத்துக்கு இந்த பில்டிங் நம்ம பண்ணுறோம். இந்த பில்டிங் பக்கத்து பில்டிங் ஒருத்தர் பண்ணியிருந்தார் ஆல்ரெடி. அவர் அந்த பில்டிங்கில் என்ன பண்ணிட்டாரு, வீடு கட்டி குடி வந்துட்டார். அவர் என்ன பண்ணிட்டாரு, அந்த பில்டிங் பண்ண மேஸ்திரி வந்து இப்படி பில்டிங்கை இப்படி கொஞ்சம் கிராஸாக வந்து சதுரிக்கும் போது, அதாவது மார்க் பண்ணும்போது தவறுதலாக எப்படி பண்ணிட்டார். அதனுடைய விளைவு என்ன அப்படின்னா நம்ம பக்கத்து லே அவுட்டில் அவர் கொஞ்சம் இடம் எடுக்க வேண்டியதாகிடுச்சு, முன்னாடி வந்து இடம் அதிகமாக விட வேண்டியது ஆயிடுச்சு, வீடு ஸ்ட்ரைட்டாக இல்லை. இப்போ என்ன ஆகும், நம்ம ஏன்னா இப்போ வந்து இந்த பக்கம் வீடு இல்லை, அந்த பக்கம் வீடு இல்லை, நாம் இப்போ என்ன பண்ணுறோம், வீடு கட்டுறோம். இப்போ இந்த மாதிரி இடத்துல வீடு கட்டும்போது நம்ம ரொம்ப கவனமாக பண்ணணும். ஏதாவது தவறுதலாக நம்ம வந்து பக்கத்து லே அவுட்டில் இடத்த கிராஸ் பண்ணியோ நம்ம செட்பேக்கு விட்டாலும் கூட நம்ம என்ன பண்ணுவோம், அதிகபட்சமாக ரெண்டு அடி விடுவோம் இந்த லே அவுட் சைஸில். இந்த லே அவுட்டில் ஒரு பக்கம் நம்ம ரெண்டு அடி கூட விட முடியாது, ஒரு ஒன்றரை அடி தான் விடுற மாதிரி இருக்கும். சம்டைம் ஒரு இடத்துல நம்ம வந்து அவுட்ரு டு அவுட்ரு போடுற மாதிரி கூட வரும். அப்போது நேர் பிடிச்சி பார்த்து நம்ம நம்ம இடத்துல மினிமம் ஒரு இன்ச்சியாச்சும் நம்ம நம்ம இடத்துக்குள்ளே அடக்கி வச்சுக்கணும், பக்கத்து இடத்துக்கு போகாமல் பார்த்துக்கணும். அதை பூச்சிக்கணும், அதெல்லாம் ஒரு அரை இன்ச்சு வந்துச்சுனாலும் நமக்கு என்ன ஆகும்னா நாளைக்கு அவங்க வீடு கட்ட ஆனால் நாளைக்கு அளக்க வரும்போது இங்கே வந்து எந்த மிஸ்டேக்கும் இருக்காது. அப்புறம் நமக்கு அப்போ தான் வீடு ஸ்ட்ரைட்டாக இருக்கும். வீடு இப்படி திருப்பிட்டோம் அப்படின்னா வீடுக்குள்ளே இருக்கிற பெட்ரூம் எல்லாமே நமக்கு என்ன ஆகும், இப்படி திருமணம் மாதிரி ஆயிரும். டைல்ஸ் எல்லாம் ஒட்டும் போது அது உள்ளே வந்து நமக்கு கிராஸ் அடித்து அது காமிச்சு கொடுத்துரும். ஸோ அது மாதிரி வரக்கூடாது, வீடு ஸ்ட்ரைட்டாக வரணும் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அதை நம்ம வந்து ரெகுலராகவே ஃபாலோ பண்ணுறோம். ஸோ இப்போ வந்து நாலு பக்கம் நம்ம கயிறு அடிச்சிட்டோம். இப்போ என்ன ஒரு பெரிய சேலஞ்சுன்னா இங்கே எங்கேயுமே முட்டு இல்லை. ஒரு லே அவுட் வந்து போடும்போது அந்த லே அவுட்டுக்குள்ள வந்து என்ன பண்ணுவாங்க, நமக்கு அந்த பிரித்து லே கரெக்டாக இந்த சைஸ் இந்த சைஸ்ன்னு சொல்லிட்டு பார்டருக்காக முட்டு போட்டிருப்பாங்க இல்லைங்களா. இந்த ஒரு முட்டு இப்போ நீங்கள் பார்க்குற இந்த ஒரு முட்டு தான் இருக்குது. இதுக்கு அடுத்து ரெண்டு பிளாட்டு, ரெண்டு பிளாட்டுக்கு அப்புறம் ரோடு, முட்டு இல்லை. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம லே அவுட்டு போய் அங்கே ஒரு பதிமூணு அடி ஒரு சின்னதாக ஒரு லே அவுட், குட்டியாக ஒரு லே அவுட் இருக்குது, அதுக்கும் முட்டு இல்லை. நம்ம லே அவுட்டுக்கு பின்னாடி ஆல்ரெடி லே அவுட் இருக்குது, அதுக்கும் முட்டு இல்லை. ஸோ இப்போது நம்ம பத்திரத்தை வச்சு கரெக்டாக பார்த்து அந்த ஸ்கெட்ச் இருக்கும் இல்லைங்களா, லே அவுட்டுடைய ஸ்கெட்சு, அந்த ஸ்கெட்சையும் வச்சு கரெக்டாக பார்த்து நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா இதை வந்து இப்போ மார்க் பண்ணி இதிலேருந்து தான் நம்ம அடுத்தது வந்து ஃபவுண்டேஷன் வந்து அடுத்த லெவலுக்கு கொண்டு போகணும். ஸோ நம்ம ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை என்ன பண்ணிடணும்னா பக்கத்து லே அவுட்டை ரோடை, நாம் இப்போ நின்றுட்டு இருக்கிறதும் ரோடு தான், இந்த ரோடு இப்படியே போய் லெஃப்ட்டு கட்டாகுது ரைட்டு கட்டாகுது, அதுவும் ரோடு தான். ஸோ இதுக்கப்புறம் ரெண்டு பிளாட் இருக்குது, அந்த பக்கம் பிளாட் இருக்குது. இப்போ யாரோ ஒருத்தங்க இந்த அட்ஜாயிண்டாக ஒரு வீடு கட்டியிருந்தாங்கன்னா நமக்கு பிரச்சனை இல்லை, ஏன்னா அந்த வீடு இருக்குது, அந்த வீடை பேஸ் பண்ணி நம்ம அளக்க சௌகரியமாக இருக்கும். இப்போ எதுவுமே இல்லாதப்போ நம்ம சென்ட்ரல் இருக்கிறோம், அந்த பக்கமும் லே அவுட்டு இந்த பக்கமும் லே அவுட்டு, சென்ட்ரல் நம்ம இருக்கிறோம்னா நம்ம எடுக்கிற மெஷர்மெண்ட்டு கரெக்டாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துக்கணும், அதுவும் பார்த்துக்கணும். அப்புறம் ஒன்றும் போதும் நம்ம கரெக்டாக மூளை மட்டும் இருக்கா அப்படின்னு பார்ப்போம். ஸோ ஒரு ரூம் இருக்குது, ஒரு ஹால் இருக்குது, ஒரு பெட்ரூம் இருக்குது, இன்னும் ரெண்டு பெட்ரூம் இருக்குது அப்படின்னு வச்சுக்கோங்களேன். நம்ம என்ன பண்ணுவோம், அந்த பெட்ரூமோ ஹாலோ வந்து கிச்சனோ நம்ம வந்து உள்ளே செவுரு எடுக்கும்போது ஈசானி இழுத்து வைக்கிறதுங்கிறது வாசலில் ஒரு பரவலாக இருக்கக்கூடிய ஒரு முறை. அதாவது ஈசானி இழுத்துருக்கணும், ஈசானி பக்கம் மற்ற ரூமெல்லாம் அளக்கும் போது ஈசானி பக்கம் ஒரு இன்ச்சாச்சும் நமக்கு இழுத்து வந்தால் நல்லது அப்படிங்கிறது வந்து வாஸ்து சாஸ்திரத்தை சொல்லக்கூடிய ஒரு விஷயம். அதை நம்ம ஃபாலோ பண்ணி என்ன பண்ணுவோம்னா ஈசானி சைடு வந்து இது கரெக்டாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு உள்ளுக்குள்ளே ரூம் பிரிக்கும் போது பார்ப்போம். ஸோ இத்தனை விஷயங்களை நம்ம இருக்கக்கூடிய ஒரு முறை. அதாவது ஈசானி இழுத்துருக்கணும், ஈசானி பக்கம் மற்ற ரூமெல்லாம் அளக்கும் போது ஈசானி பக்கம் ஒரு இன்ச்சாச்சும் நமக்கு இழுத்து வந்தால் நல்லது அப்படிங்கிறது வந்து வாஸ்து சாஸ்திரத்தை சொல்லக்கூடிய ஒரு விஷயம். அதை நம்ம ஃபாலோ பண்ணி என்ன பண்ணுவோம்னா ஈசானி சைடு வந்து இது கரெக்டாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு உள்ளுக்குள்ளே ரூம் பிரிக்கும் போது பார்ப்போம். ஸோ இத்தனை விஷயங்களை நாம் பார்க்கணும். ஏன்னா நம்ம சொல்லுவோம் அஸ்திவாரம் தான் ஒரு பில்டிங்கினுடைய அடி முக்கியமான ஒரு விஷயம், ஒரு அடித்தளம்னு சொல்லுவோம் இல்லைங்களா. ஸோ அது வந்து கரெக்டாக வந்துச்சுன்னா தான் வீடு கரெக்டாக வரும். ஸோ இங்கே நம்ம பார்த்து கரெக்ட் பண்ணிட்டோம் அப்படின்னா நமக்கு பெரும்பாலும் நேராக சூப்பர் ஸ்ட்ரக்சரில் எந்த கன்ஃபியூஷனும் வராது. ஸோ இதில் கவனமாக இருக்க வேண்டிய ஒர்க்கு தான் இப்போ நம்ம போயிட்டுருக்கிறோம். ஸோ இதெல்லாம் மார்க் பண்ணுறதுக்கு நான் நிறையா வீடியோவில் உங்களுக்கு ஃபஸ்ட்டே சொல்லியிருக்கிறேன்.
இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு குச்சி போட்டிருக்கோம் பாருங்கள். இப்போ வந்து அவுட்டு டு அவுட்டு நூல் பிடிச்சி உங்களுக்கு இந்த குச்சி தெரியுதான்னு தெரியல, இங்கே ஒரு குச்சி ஒன்று போட்டிருக்கோம். ஸோ இந்த குச்சி வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதுதான் மூலமட்டம் செக் பண்ணுறதுக்காக. இங்கே இந்த இப்படி போகிற ஒரு நூல், அப்புறம் அப்படி போகிற ஒரு நூல். இப்போ பாக்ஸ் அடித்து நம்ம நம்ம சைட்டை மெஷர்மெண்ட் உள்ளே எடுத்துட்டோம். ஸோ அங்கேயும் ஒரு நூல் போட்டோம், அந்த நூல் ஒரு குச்சி போட்டோம், இங்கே ஒரு குச்சி போட்டோம். அதே மாதிரி அடுத்தடுத்து அடுத்தடுத்து உள்ளே நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா போட போகிறோம். ஸோ இதெல்லாம் மூலமட்டம் கரெக்டாக இருக்கா அப்படின்னு செக் பண்ணுறதுக்கான ஒரு டூலுங்க. ஸோ நிறைய மூலமட்டம் வச்சு அதை செக் பண்ணுறதுக்கு ஒரு நம்ம இந்த லேத்து பட்டறைலாம் பார்த்துருப்பீங்க, ஒரு எல் மாதிரி ஒன்று வச்சுருப்பாங்க. ஸோ அதெல்லாம் மூலமட்டம் செக் பண்ணுற ஒரு உபகரணம் தான். அது மாதிரி கட்டுமானத்துலேயும் நமக்கு வந்து செஞ்சுக்கலாம். இன்னும் மார்க்கெட்டில் கூட அவைலபிளாக ரெடிமேடாக கூட கிடைக்கும். ஸோ இந்த கயிறில் நூல், அந்த நூல் கயிறில் குச்சி போட்டு பார்க்குறது அப்படிங்கிறதும் ஒரு வகையான முறை தான். ஸோ அதுதான் இப்போ நம்ம லேபர்ஸ் எல்லாம் அந்த பக்கம் பண்ணிகிட்டு இருக்காங்க. நீங்கள் வந்து இப்போ பார்க்குறது ஒரு பில்டிங்கில் இந்த நூல் கயிறு வந்து நமக்கு நிறையா இடத்துல ரொம்ப சப்போர்ட் பண்ணும். நான் நிறையா பில்டிங்கில் நிறையா வீடியோவில் அதை சொல்லியிருக்கிறேன். ஸோ நூல் கயிறு, தூக்குண்டு, அப்புறம் இந்த மாதிரி என்ன கட்டுமான பொருட்களினுடைய அந்த டூல்ஸ் அதெல்லாம் வந்து முத கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. அது நவீன உபகரணங்கள் வந்தாலும் இது வந்து ரொம்ப ஒரு முக்கியமான இடத்த இன்னமும் பிடிச்சிட்டு இருக்கு. இதில் வச்சு நம்ம பண்ணும்போது அக்யூரன்சி வந்து சூப்பராக இருக்கும். ஸோ வாங்க அப்படியே உள்ளே போய் அங்கே என்னென்ன நடக்குதுங்கிறத அப்படியே இப்போ என்ன பண்ணுறோன்னா கிராஸ் பிடிச்சி நம்ம வந்து ஓவரால் மொத்த லேஅவுட்டினுடைய மூலமட்டம் பார்க்குறோம். இப்போ நெக்ஸ்ட்டு வந்து நம்ம இப்போது மூலமட்டம் பார்க்குறதுக்காக அந்த குச்சி போட்ட அளவு கரெக்டாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு செக் பண்ணுறோம். பாருங்கள், இப்போ கிராஸ் பிடிச்சி பார்க்குது. நம்ம கயிறில் வந்து இந்த பக்கம் ஒரு அஞ்சடி, அந்த பக்கம் ஒரு அஞ்சடிக்கு நம்ம என்ன பண்ணிட்டோம் அப்படின்னா அந்த கயிறில் வந்து கொஞ்சம் திரிச்சு விட்டு குச்சி போட்டு, அதாவது குச்சி போடலாம், ஊக்கு போடலாம், ஏதோ ஒன்று போட்டு விடலாம். போட்டு விட்டுட்டு அதில் இருந்து இந்த பக்கமும் அந்த பக்கமும் கரெக்டாக இருக்கா அப்படின்னு நம்ம செக் பண்ணி நம்ம ஒரு மூலைக்கு பார்த்து ஒரு மூலையில் கரெக்டாக வந்துருச்சு அப்படின்னா மற்ற நாலு மூலையும் நமக்கு கரெக்டாக வந்துடும். அதே ஒரு மூலையும் நமக்கு சரியாக வரல அப்படின்னா மற்ற நாலு மூலையுமே செக் பண்ணணும். இப்போ இந்த ஒரு மூலையை நம்ம என்ன பண்ணிட்டோம், செக் பண்ணிட்டோம். ஸோ வந்து ஸ்கொயர் வந்து உள்ளுக்குள்ளே முப்பதுக்கு நாற்பதுங்கிறது கரெக்டாக இருக்குது. இப்போ அடுத்து என்ன பண்ணுறோம் அப்படின்னா பக்கத்துலேயே ரெண்டு லேஅவுட் இருக்குது. அந்த ரெண்டு லேஅவுட்டு கரெக்டாக இருக்கா, அதாவது அந்த ரெண்டு லேஅவுட்டு முப்பதுக்கு நாற்பது தான். ஸோ இங்கேருந்து இப்போ டேப் பிடிச்சி பார்க்குறாங்க பார்த்தீங்களா. இப்போ டேப் பிடிச்சி பார்க்குற இந்த ஏரியாவிலிருந்து அடுத்தது வந்து அந்த பக்கம் இப்போ அவர் பிடிச்சி பார்க்குறது வந்து நமக்கு ரோடோடு சேர்த்து முப்பது முப்பது அறுபது, ஆனால் எண்பத்தி மூணு அடி இருக்கா? ரோடு வந்து இருபத்தி மூணு அடி ரோடுன்னு போட்டிருக்கு, எண்பத்தி ரெண்டு வருதா? இப்போ நமக்கு அந்த பக்கம் ரோடு வந்து இருபத்தி மூணு அப்படின்னு பார்த்தா டாக்குமெண்ட்டில் போட்டிருக்கு. ஆனால் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு வருது. இருங்க, அதை ஒரு முறை செக் பண்ணிவிட்டு கரெக்டாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துடலாம். இப்போ நம்ம லேஅவுட்டு முப்பதுக்கு நாற்பது எடுத்துட்டோம். இந்த முப்பதுலேருந்து அந்த சைடு வந்து ரெண்டு லேஅவுட்டு அறுபது, ரோடு இருபத்தி மூணு அப்படின்னா நமக்கு என்னாச்சுன்னா மொத்தம் எண்பத்தி மூணு அடி வரணும். செக் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்ம என்ன பண்ணலாம்னா, இது உள்ளே வந்து மார்க் பண்ண ஆரம்பித்து அந்த மார்க்கிங் தகுந்த மாதிரி ஜேசிபி விட்டு அப்படியே பறிக்க ஆரம்பிச்சிடலாம். இப்போ ரோடு தான் செக் பண்ணுதுங்க. இந்த ரோட்லேருந்து நம்ம சைட் இருக்கிற இடம் இங்கே இருக்குது. அதனால் ஒரு கிளான்ஸ் செக் பண்ணிடலாம். ஒரு அடி வித்தியாசம் வருது. அந்த ஒரு அடி வித்தியாசத்தை நம்ம இப்போ என்னென்னு செக் பண்ணிவிட்டு ஃபைனல் பண்ணிட்டோம்னா நாளைக்கு எந்த கன்ஃபியூஷனும் வராது. அதுதான் செக் பண்ணிகிட்ருக்கோம். இப்போ இங்கேருந்து இருபத்தி மூணு அடி எடுத்துருக்குறோம். இப்போ அந்த பில்டிங்கில் இருந்து அவங்க ஏதாவது முன்னாடி செட் பேக் ஒரு ஒன்றரை அடி விட்டுருக்காங்களா அப்படின்னு தெரியல. அதுவும் ஒரு தடவை செக் பண்ணிவிட்டு என்னன்னு சொல்லிட்டு நம்ம நம்ம இடத்துக்கு கரெக்டாக இருக்கான்னு ஒரு தடவை ஃபைனல் பண்ணிக்கலாங்க. இப்போ நம்ம கம்பி அடிச்சிருக்கோம். இந்த கம்பியோடைய அளவு தான் ரோடுங்க. இப்போ அந்த டேப் அவர் பிடிக்கிறாரு பாருங்க. உள்ள சொறி விட்ருங்க. ஆ கம்பி கட்டியாக பிடிச்சிக்கோங்க. இப்போ இதில் இப்போ இந்த கம்பி மாட்டிருக்கிறது தான் ரோடு போக. இதிலிருந்து அறுபது அடி வந்தால் நமக்கு அளவு சரியாக போச்சு. இல்லைன்னா அந்த பக்கம் நம்ம செக் பண்ணணும். அந்த பக்கம் அது கிராஸ் அடிக்குதா என்னன்னு செக் பண்ணணும். பார்த்துடலாங்க, அதையும் செக் பண்ணிடலாம். இப்போ ஆப்போசிட் சைடில் நம்ம இந்த சைடு ஒரு தடவை செக் பண்ணிடலாம். அநேகமாக அந்த ஒரு பதிமூணு அடி வெட்டுறதுல அந்த பக்கம் ஒரு கிராஸ் இருக்குன்னு நினைக்கிறேன். அந்த சைடு ரோடு சைடு கிராஸ் வந்துச்சு அப்படின்னா நம்ம அங்கே தான் செக் பண்ணணும். பார்க்கலாங்க. இப்போது ஃபைனலாக கரெக்டாக போச்சுங்க. ஒரு சைடு வந்து நம்ம இந்த முட்டிலேருந்து அந்த பக்கம் அளக்கும்போது கரெக்டாக இருந்துச்சு. அதே அந்த பக்கம் அளக்கும்போது தான் தப்பாக இருந்துச்சு. அது என்ன அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கவனித்து பார்க்கும்போது அந்த பக்கம் வந்து மூலமட்டத்துக்காக நகர்த்தினது வந்து ஒரு எட்டு இன்ச்சு நகர்ந்து வந்துருச்சு. அவ்வளோதான், வேறு எதுவும் ப்ராப்ளம் இல்லை. இப்போது நமக்கு லேஅவுட்டுடைய சைஸ் பிரகாரம் நம்ம சைட் வந்து கரெக்டாக அக்யூரேட்டாக சூப்பராக இருக்குது. ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை, கரெக்டாக இருக்குது. காலையில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மார்க் பண்ண ஆரம்பித்தோம். கிட்டத்தட்ட வந்து ஒரு பன்னெண்டு பன்னெண்டரை மணி இருக்குல்ல மார்க் பண்ண ஆரம்பித்தோம். மார்க் பண்ணி நம்ம வந்து இப்போ ஃபவுண்டேஷன் வந்து ஃபுல்லாக வாணி எடுத்தாச்சு. இப்போ கீழே வந்து நமக்கு இந்த ஏரியாவோடைய மண் சாயில் கண்டென்ட் பார்த்தீங்க அப்படின்னா நல்லா சட்டாகவே இருக்குது. ஸோ சட்டுக்கு வந்து இந்த ஏரியா ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் கூட வந்து நல்லா கீழே சட்டு எப்படி இருக்கும்னு நினச்சிட்டு இருந்தேன். பட் ஆனால் சாயில் வந்து நல்லா இருக்கு. கீழே வந்து சட்டு வந்து மேலே கிடச்சிருக்கு. இப்போ நமக்கு சேலஞ்ச் என்னன்னா செப்டிக் டேங்கும் வாட்டர் டேங்கும் தான். ஏன்னா சட்டு வந்து ரொம்ப வந்து கீழே கொஞ்சம் பாறை மாதிரி இருக்கு. அதனால இப்போ நமக்கு செப்டிக் டேங்கும் வாட்டர் டேங்கும் நமக்கு எப்படி ஆழம் போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கணும். இப்போ வீட்டுடைய ஃபவுண்டேஷன்லாம் முடிச்சாச்சு. செப்டிக் டேங்கும் உள்ள வந்து கொஞ்சம் பறிக்க சொல்லியிருக்கு. இப்போ அதை வந்து செக் பண்ணணும். அடுத்தது வந்து வாட்டர் டேங்க் கிரவுண்டு சம்பு வந்து அடுத்தது வந்து பறிக்கணும். ஸோ அதை பறிச்சிட்டோம் அப்படின்னா நம்ம அடுத்தடுத்த ஒர்க் என்னன்னா நம்ம கருங்கல் ரஃப்கல் ஒர்க்கு, அப்புறம் அதுக்கு மேலே வந்து கிரவுண்ட் லெவலில் ரஃப்கல் ஒர்க்கு, மேலே ரஃப்கல் ஒர்க்கு, அதாவது நமக்கு ஆர்ஆர் ஒர்க்கு. ஆர்ஆர் ஒர்க்கு முடிச்சிட்டோம் அப்படின்னா அடுத்ததுக்கு மேலே நம்ம வந்து பிளின்த்து, அப்புறம் கிராவல் ஃபில் பண்ணுறது, அப்புறம் பிசிசி அடிக்கிறது, அப்புறம் நமக்கு மேலே வந்து பார்த்தீங்க அப்படின்னா முன்னாடி போர்ட்டிகோல ரெண்டு பில்லரு, அப்புறம் septic tank, water tank. So இதெல்லாம் பண்ணிட்டோம் அப்படின்னா சூப்பர் ஸ்ட்ரக்சர் ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஸோ அந்த ஃபவுண்டேஷன் மார்க் பண்ணுற இந்த வீடியோ பார்த்துருப்பீங்க, உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஸோ இனி அடுத்தடுத்து நம்ம பண்ணக்கூடிய எல்லா வீடியோவும் நம்ம மேக் பண்ணி போட இருக்கிறோம். ஸோ அந்த வீடியோவில் உடனே பார்க்கணும்னு நினைக்கிறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் அந்த வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வரும். அது போக நம்ம வந்து இது மாதிரி உங்களுக்கு ஒரு லேண்ட் இருக்கு அப்படின்னா நம்ம தமிழ்நாட்டில் நீங்கள் எந்த மூலையில் இருந்தாலும் நம்மகிட்ட ஸ்கில்டு லேபர் வந்து இருக்காங்க. அங்கேயே லேபரை ஸ்டே பண்ண வச்சு எங்களால் வந்து ஒரு அதான் மினிமம் டைம் டியூரேஷன் வந்து கமிட்மெண்ட் கொடுத்து மேக்ஸிமம் என்ன பண்ண முடியும் அப்படிங்கிற ஒரு டைம் டியூரேஷனோட நம்ம வந்து அந்த பில்டிங்கை சூப்பராக சிறப்பாக பண்ணி கொடுக்க முடியும். ஸோ நீங்கள் தமிழ்நாட்டில் நீங்கள் எந்த மூலையில் இருந்தாலும் உங்களுக்கு லோன் வசதியோட உங்களுக்கு காலி இடம் இருக்குது அப்படின்னா அதில் வீடு கட்டி நம்மளால் கொடுக்க முடியும், சிறப்பாக பண்ணிக்கலாம். எந்த ஒரு கட்டுமான தேவைக்கும் நீங்கள் எங்களை அணுகுங்க. அது போக நாங்கள் ஜிப்சம் பிளாஸ்டிங் பண்ணிட்டு இருக்கோம். இது நாங்கள் பண்ணுற கட்டடம். இதில் ஜிப்சம் பிளாஸ்டிங் வேணும் அப்படின்னு கஸ்டமர் விரும்புனா அதை பண்ணி கொடுக்குறோம். அது போக நீங்கள் ஒரு கட்டடம் பண்ணிட்டு இருக்கிறீங்க, மேஸ்திரி வச்சு இல்லை ஒரு இன்ஜினியர் வச்சு நீங்கள் பண்ணுறீங்கன்னா அந்த கட்டடத்துக்கும் நாங்கள் வந்து ஜிப்சம் பிளாஸ்டிங் வந்து பிளாஸ்டிக் ஒர்க் மட்டும் பண்ணி கொடுக்குறோம். உள்ள வந்து லைஃப் டைம் வாரண்டி, வீட்டினுடைய உட்புற சுவருக்கு லைஃப் டைம் வாரண்டி கொடுக்குறோம், வெளிப்புற சுவருக்கு வந்து பாஞ்சு வருஷம் வாரண்டி கொடுக்குறோம். இது தமிழ்நாடு முழுக்க அதுவும் நம்ம பண்றோம். ஸோ அந்த மாதிரி தேவைக்கும் நீங்க எங்களை கூப்பிடலாம். இது மாதிரி வில்லா, இது வந்து ஒரு இண்டிபெண்டன்ஸ் வில்லா, இந்த மாதிரி வில்லா கட்டணும்னாலும் கூப்பிடலாம். ஒரு கமர்ஷியல் பில்டிங்கு உங்களுக்கு வந்து பிஇபி கான்செப்ட்ல இல்லை வந்து ஆர்சிசி கான்செப்ட்ல உள்ள வந்து மல்டி பர்பஸ் தேவைக்காக ஒரு லிஃப்ட் போட்டு எந்த மாதிரி இருந்தாலும் எந்த விதமான கட்டுமானம் இருந்தாலும் நாங்கள் பண்றோம். நீங்க vijai builder நீங்க அணுகலாம், உங்களுக்கு அது ஒரு சிறப்பான ஒரு கட்டுமானமா அமையும் அப்படின்னு நான் சொல்லிட்டு இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புறேன். இன்னொரு பயனுள்ள வீடியோவில் நான் உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். அது வரைக்கும் எல்லாருக்கும் வணக்கம், பாய்.